ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நறுக்கின கருவேப்பிலை, மல்லி இலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகு காரத்துக்கு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், அரிசி பொடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வச்சுக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இது கூட உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டு எடுத்துக்கிறலாம். எல்லா மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணுற மாதிரி கலந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பிடிச்சி எடுத்தாச்சு. இப்போ வடை பிடிக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ உருட்டி பார்த்துட்டா நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம தட்டி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். எண்ணெய் சூடானதும் வடையை போட்டுக்கோங்க. போட்டுட்டு உடனே திருப்ப வேண்டாம். நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் முடிஞ்சதும் திருப்பி போட்டுக்கிறலாம். அருமையாக ஒட்டாமல் வருது பார்த்திங்களா? இதே போல் ஒரு கப்பு அரிசி மாவு இருந்தாலே போதுங்க. அருமையாக ஒரு டீ குடிக்கிற டயத்தில் இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். இந்த சைடில் ஒரு ரெண்டு நிமிஷம் நமக்கு வேகட்டும். இப்போ நம்மளுடைய வடை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக உள்ளேயும் வந்து வெளியும் வெந்திருக்கு. ஒரு கப் ஒன்றுமே இல்லைன்னா நமக்கு ஒரு கப் பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு இருந்தாலே போதுங்க. இந்த மாதிரி குட்டீஸ்களுக்கு செஞ்சு கொடுத்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட் குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.